Hi friends, welcome back to our channel. இன்னும் நான் காலத்து ஒன்பது மணி ஆச்சு வீடியோ எடுக்கிறேன். ஷானு ஸ்கூலுக்கு போயாச்சு. அனுக்கு நேற்றோட என்னது ப்ராக்டிக்கல், நம்மளை பப்ளிக் எக்ஸாமுக்கு ப்ராக்டிக்கல் முடிஞ்சு கிளாஸ் முடிஞ்சு. அவள் இனி பப்ளிக் எக்ஸாமுக்கு தியரிக்கல் டெஸ்ட்டு இருபத்தி ரெண்டு தொடங்குது பப்ளிக் எக்ஸாம். அப்போ சிபிஎஸ்சி சிலபஸ், சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு இருபத்தி ரெண்டு ஸ்டார்ட் ஆகுது. அப்போது அதுக்கு வேண்டி இங்கே லைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கா? இங்கே பாருங்கள், நான் என்ன லைட்டு காட்டியார், எங்கே லைட்டு? வால்டேஜ் இல்லை, அதனால் இருட்டாக தெரியுது. ஆ அப்போ இன்னும் அனுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, டுவெல்த்து கிளாஸு முடியும்போது வந்து சோஷியல் டே சோஷியல் டேன்னு ஒரு டே வைப்பாங்களே, இல்லை நான் படித்தது சம் டைமில் வந்து சோஷியல் டேன்னு நாங்கள் சொல்லி அது வைப்போம், சோஷியல் டே வைப்போம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் மாடர்னாக வச்சு farewell day farewell டேன்னு சொல்லி கொண்டு இன்றைக்கி farewell farewell day. அப்போ அதுக்கு கலர் ட்ரெஸ் போட்டுன்னு போனோம். அப்போ இங்கே அனு என்ன பண்ணுதான்னா, காலத்தே எந்த ட்ரெஸ் போடணும், எந்த ட்ரெஸ், அவளுக்கு ட்ரெஸ்ஸே இல்லையா, அது ட்ரெஸ்ஸே இல்லையா. ஒரு farewell டேக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலையா farewell டேக்கு, ஒன்லி ஒன் டேக்கு உள்ள ஃபங்க்ஷனுக்கு. இப்போ காட்டுனேன், அவள் எடுத்து வச்சிருக்க ட்ரெஸ் எல்லாம் இதில் எது இடணும்னு கன்ஃபியூஷன், அவ்வளோ ட்ரெஸ் அவளுக்கு. வாங்க ட்ரெஸ்ஸை காட்டுறேன். இங்கே பாருங்க, இதை கட்டிலில் எடுத்து வச்சிருக்கு. இங்கே இருந்து எங்கே வர ஜீன்ஸு, எவ்வளோ ஜீன்ஸு. இந்த ரூமில் கொஞ்சம் நிறைய புக்கு புக்காக இருக்கும். இவங்க எல்லாம் படிக்கிறதுக்கு அடையாளம் மட்டும் எங்கே பார்த்தாலும் புக்கு வாரி வச்சுருப்பேன்னு, அதை வந்து யாரும் தப்பாக நினைக்காதீங்க. இங்கே பாருங்க, ஜீன்ஸு எங்கே எங்கே வர ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஜீன்ஸ் எடுத்து வச்சுண்டு எனக்கு துணியே இல்லைன்னு காலத்தை தொட்டு எனக்கு பேக்கில் எது இடணும் எது இடணும் எது இடணும்னு இவ்வளோ துணி வச்சுருக்கா. எனக்கு கூட இத்தனையும் ஜீன்ஸ் இல்லை. அனு, இத்தனையும் ட்ரெஸ் வச்சிருக்க, வச்சுட்டு உனக்கு ஒரு துணி இல்லைன்னு நீ சொல்லுதியே, இது நல்லா இருக்கு.
நான் அப்படி சொல்ல,
நீ அப்படி சொல்லலையே, இப்போதான் சொன்ன இத்தனையும் ட்ரெஸ்ஸஸ் கட்டில வாரி வச்சுண்டு முனை ஃபிட்டிங்கில் எடி நீ ஃபிட்டிங்கில் இல்லை ட்ரெஸ் இந்த இல்லை இந்த ஜீன்ஸ் எல்லாம் எடுக்கும்போது இது கரெக்டாக இருந்து, இப்போ அவள் உணங்கி சுக்கு போல இருக்குന്നുണ്ട്.
ஆனா ஃபிட்டிங்ல இல்ல. ம். ஆமா,
இப்போ அது சரியில்லை இது சரியில்லை, ஏതെങ്കിലും ஒன்று எடுத்து போட்டுன்னு போடி. ஏ நம்ம இത്രയും ഡ്രസ്സ് இருந்துட்டு போல அவளுக்கு farewell புது ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ்ஸு. ம் என்ன கேமரா என்னது மங்குது?
நான் அந்த மாதிரி எல்லாரும் புதுசுட்டு.
ம் எல்லாரும் புதுசுட்டு அது கொஞ்சம் தோணுது, எல்லாரும் புதுசு எல்லாரும் பழசாயிட்டு வரும். ஒரு சோஷியல் டேக்கு வேண்டி யாரெങ്കിലും പിന്നെ புதிய ட்ரெஸ் இடுன்னு First and last day இதெல்லாம் நாங்களும் நல்லா செலிப்ரேட் செய்து தான் நாங்கள் இந்த இஞ்சோட்டு வந்திருக்குதான்.
It's the first and last day.
கூடுதல் ஒன்றும் வேண்டாம் பீத்தண்டா எல்லாருக்கும் இந்த சோஷியல் டே உள்ளது சொல்லுதாட்டதான் ஒன்று இவளுக்கு இந்த இந்த உலகத்திலே இவன் மட்டும் இந்த சோஷியல் டே கொண்டாடுதான்னு.
இங்கே எப்படி நல்லா, ஆ எப்படி நல்லா இருக்கு.
ம் போடி வால்டேஜ் இல்லை. ம் அப்போ நீ இப்போ நல்லா இருக்கிற ட்ரெஸ்ஸை நல்லா ஒன்று செட் பண்ணி நல்லா ரெடி ஆகிண்டு வா. அவ அடுத்து நீ ரெடி ஆன பிறகு நமக்கு வரலாம். ஓகே, அது வரைக்கும் நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பசிக்குது. மணி ஒன்பதாச்சு.
எனக்கு
உனக்கு வேணுமா? வேணும்னா காப்பி குடிச்சவா. எங்களுக்கு இன்னும் காப்பி என்னென்னு பார்த்தீங்கன்னா தோசை, சம்மந்தி கறி, சாம்பார் மூணு உண்டு.
சாம்பார்.
நான் சாம்பார் ஏன் வச்சேன்னா மத்தியானம் சோறுக்கு எடுக்கலாம், அது காரணம். ஆனால் நான் இப்போ சம்மந்தி கறி வச்சு தான் சாப்பிடுவேன்.
நான் நம்ம ஃபோட்டோ அனுப்புவேன்.
ஆ இவ சாப்பிடாதெல்லாம் என்ன ஃபோட்டோ அனுப்புவா. ம் சரி, அப்போ நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறேன். இவ ரெடி ஆகும்போது நான் காட்டுறேன். இப்போ ஒரு வழியாக அனு ரெடியாகி சோஷியல் டேக்கு போக ரெடி ஆகி நிற்கா. இதுதான் அனுக்கு இது ட்ரெஸ்ஸு காட்டடி. கீழே ஜீன்ஸ் டாப் இவ்வளோ. இந்த தலை வந்து நான் தான் கட்டி கொடுத்தேன். இது இது மற்ற என்ன சொல்லுவேன்னா ஃப்ரெஞ்சு ஃப்ரெஞ்சு ஹேர் ஸ்டைலாக இது அது வந்து கட்டி கொடுத்தேன்.
ஹேர் ஸ்டைல்.
அப்போ அனு கிளம்ப ரெடியாகி நிற்கா. சரி, என்ன நல்லபடியாக என்ஜாய் பண்ணிட்டு வான்னு.
ஓகே,
ஆ இன்னும் பார்த்து இவியலுக்கு எல்லாம் ஃபோன் வேணும், ஃபோட்டோ எடுக்கணும் ஃபோட்டோ எடுக்கணும், last day last day photo எடுக்கணும்னு. அது காரணம் அனு ஃபோனும் கொண்டு போகிறா. அப்போ எல்லாருக்கும் இந்த டுவெல்த்து கம்ப்ளீட் ஆக்கும் எல்லோரும் செலிப்ரேட் பண்ணது ஒரு டே ஆக்கு இந்த சோஷியல் டே இல்லை. ம் அப்போ என்ன அனு நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிட்டு வரட்டு. அப்போ இந்த வீடியோ நான் இவ்வளோ தான் குட்டி விலாகு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் என்ன வீடியோக்கு லைக்கு, ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய். பாய் சொல்லு. பாய் பாய் பாய்.
பாய்.